போக்குவரத்துள்ளவர்களுடைய நிலுவைத் தொகை எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா எடப்பாடி இருக்கும் போது தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தோம் அமைச்சர் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தோம் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் முழுமையா அதெல்லாம் பாத்தீங்கன்னா எதுவுமே செய்யல நாலு ஆண்டுகளாக எதுவுமே தொழிலாளர்களுக்காக எதுவுமே செய்யாத அரசாக திமுக அரசு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது கோவை புறநகர மாவட்டம் அதிமுக தொழிற்சங்கம் சார்பில் மேதின பொதுக்கூட்டம் பொள்ளாச்சி பல்லடம் சாலையில் உள்ள ராஜேஸ்வரி திடலில் நடைபெற்றது தொழிற்சங்கத்தின் புறநகர மாவட்ட செயலாளர் பி ஆர் கே குருசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு உரையாற்றினார் தமது பேச்சில் அவர் நிலுவைத் தொகை எல்லாம் இருந்தோம் இருந்தோம் திமுக முழுமையா எதுவுமே செய்ய நாலு ஆண்டுகளாக எதுவுமே தொழிலாளர்களுக்காக எதுவுமே செய்யாத அரசாக திமுக அரசு இன்றைக்கு இருக்கு இருந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு முதலமைச்சர் நிறைய நல்ல பேசுறாரு சட்டமன்றத்தில் மற்ற பக்கம் ஆனால் தொழிலாளருக்கு மட்டுமில்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுவரையிலும் எதுவுமே செய்யல ஆனால் மாண்பு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் எடப்பாடி அரசு முதல்ல பதினாயிரம் பேருந்துகள் நம்ம வாங்கினோம் டிரான்ஸ்போர்ட்ல ஏழாயிரம் பேர்த்து நம்ம வேலைக்கு எடுத்தோம் ஆனால் கிட்டத்தட்ட மின்சார வாரியத்தில் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேங் அந்த பணி மட்டும் பத்தாயிரம் பேர்த்து நம்ம வேலைக்கு எடுத்தோம் இதெல்லாம் நம்முடைய ஆட்சியில் எடப்பாடி இருக்கும் போது நடந்தது அம்மா இருக்கும்போது நடந்தது ஆனால் இந்த ஆட்சியில் எந்த பஸ் வாங்கல எதுவே பண்ணல எப்ப கேட்டாலும் அமைச்சர் ஆயிரம் பேருக்கு வாங்கறேன்னு சொல்லுவார் ஆனா ஒரு பேருக்கு கூட கேட்கும் சட்டமன்றத்தில் இருக்கிறது நல்லா தெரியும்

எதுவுமே நல்லது நடக்கல இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில பொய் பொய்யா பேசுறாங்க நாற்பத்தி ஐந்து நாள் சட்டமன்றம் முடிச்சுட்டு வந்தோம் பொய் பொய்யா பேசுறாங்க மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி பேசுறாங்க மக்களுடைய நிலை எல்லாம் யாராவது நிம்மதியா இருக்காங்களா ஒருத்தர் நிம்மதியா எந்த திட்டம் வந்து இந்த தமிழ்நாடு முழுவதும் முடிவு பண்ணிட்டாங்க எடப்பாடி அற்புதமான திட்டங்கள் புரியுது அம்மா இருக்கும்போது எத்தனை திட்டங்கள் கொடுத்தா எடப்பாடியார் கேட்டது போல கொடுத்தாரு இவ்வளவு வளர்ச்சி சொல்றேன்னா அத்தனை அம்மா எடப்பாடியார்கள் கொடுத்தது கேட்டது போல கொடுத்தாங்க என்ன நடக்குதுன்னு இந்த ஆட்சியில் தெரியல யாருட்டு போய் குறை சொல்றதும் தெரியல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய விவசாயிகள் தொழிலாளர்கள் தொழில் முதலீட்டாளர்கள் அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் திமுக தெளிவாயிட்டாங்க திமுக யாருக்கு ஓட்டு போடுறோம் திமுக மட்டும் போடக்கூடாது தெளிவா இருக்காங்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வந்து ஒரே குரல் ஆட்சி மாற்ற வேண்டும் இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும் எடப்பாடி முதலமைச்சர் வர வேண்டும் என்று ஒட்டுமொத்தம் முடிவு பண்ணிட்டாங்க கண்டிப்பா நடக்கும் இந்த பொள்ளாட்சி மட்டுமல்ல கோவை மாவட்டத்தை புறக்கணித்து திமுகவை புறக்கணித்து விடுபட்ட திட்டங்களை போற கொண்டு வருவோம் என்று சொல்லி